அறிவியல் கிடையாது, மாறாக பசுவை புனிதப்படுத்துகின்ற அரசியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நம்முடைய காமகோடி அவர்கள் பேசுவது அறிவியல் அல்ல, அதுக்கு மாறாக இந்துத்துவ அரசியலை, பசுவை புனிதமாக்கக்கூடிய அரசியலை, என்னுடைய பசு அதை நீ வந்து சாப்பிடக்கூடாது, என்னுடைய பசு அதை நீ கொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில ஒரு மிரட்டுகின்ற துணி. அது மட்டுமல்லாமல் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு எதிரி, நம்முடைய பண்பாட்டுக்கு எதிரி, கலாச்சாரத்துக்கு எதிரி என்று சொல்லி அவர்களை அடையாளப்படுத்தி தமிழ்நாட்டிலையும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் பசுமாட்டு அதாவது மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவர்களையும் இந்துக்களுக்கு எதிரியாக மாற்றி அவர்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து கூடிய ஒரு முயற்சிக்கு அடித்தளத்தை போடுகிறார் காமகோடி என்பதுதான் இன்னைக்கு உள்ள அடிப்படையான விஷயமே. இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நான் சொல்லுகின்ற பொழுது, துவங்குகின்ற பொழுது சொன்னேன், இது ஒரு நீண்ட கால மோசமான அரசியல் பிரச்சனை, நீண்ட கால மோசமான பிற்போக்கான பண்பாட்டு பிரச்சனை, நீண்ட கால மோசமான ஒரு பொருளாதார பிரச்சனைன்னு சொன்னேன். அப்ப இதுல பொருளாதார பிரச்சனை எதை சொல்றோம்னாக்க, வயதான மாட்டை பாதுகாக்கணும், மலட்டு பசு மாட்டை பாதுகாக்கணும். அப்ப இங்க பொருளாதாரம் வந்துருது. அரசியல் பிரச்சனைங்கிறப்ப என்ன வருது? இன்றைய கார்பரேட் அரசை பாதுகாக்க வேண்டும். இந்த கார்பரேட் அரசுடைய சித்தாந்தமா இருப்பது பார்ப்பனியம். எனவே பார்ப்பன மேலாதிக்கம் இருக்க வேண்டும், சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு இன்னைக்கு வந்து பசுமாட்டு அரசியல் அவசியப்படுகிறது. எனவேதான் இன்றைக்கு வந்து அதுல வந்து இந்த அரசியல் இருக்குன்னு சொல்றோம். பண்பாடுங்கிற பொழுது இது மோசமான பிற்போக்கான பண்பாடு. இதுல வந்து ஒரு பிராமணியத்துடைய உணவு கலாச்சாரம் திணிக்கப்படுது, இந்த உணவை நீ சாப்பிடக்கூடாது என்று சொல்லி ஒரு கல்ச்சுரல் பாலிசி பண்ணக்கூடிய ஒரு பண்பாட்டு தாக்குதல் இங்க வருது. அப்ப இது பிளேட்ல கை வைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஏற்க முடியாது. எனவேதான் அந்த IIT இயக்குனர் காமகோடியுடைய இந்த கருத்துல அரசியல் இருக்கு, பண்பாட்டு ரீதியான தாக்குதல் இருக்கு, இதுல பொருளாதாரம் இருக்குன்னு நம்ம சொல்ல வர்றோம். எனவே இது திட்டமிட்ட ஒரு சதி வேலை, அவர் மூலமாக இந்த கருத்தை கொண்டு போறாங்க. இது சாதாரண மக்களை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும். எனவே 15 நிமிஷத்துல நோய் குணமாயிருச்சுன்னு சொன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, பசுட யூரின் சக்தி மிக்கதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, டெங்கு காய்ச்சல் வந்தவங்க அதை குடிச்சிட்டு குணமாகலைனாக்க திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அவங்க வந்து இறக்கக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்படும். அதே சமயத்துல அதுல மருத்துவ குணம் இருக்குன்னு நம்புற மக்கள் என்ன பண்ணுவாங்கனாக்க பசுமாட்டை பராமரிப்பாங்க, வயதான பசுமாட்டையும் அந்த கோமியத்துக்காக பராமரிப்பாங்க, வயசான பசுமாட்டையும் பஞ்சகவியத்துக்காக பசுமாட்டு சாணி இருக்கிறத பராமரிப்பாங்க. அப்ப இதுல எவ்வளவு பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கு, எவ்வளவு பெரிய விஷமத்தனம் இருக்குன்னு இப்ப நீங்க பார்க்க வேண்டும். எனவேதான் நம்முடைய காமகோடி அவருடைய கருத்தை சாதாரண கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது யதார்த்தமாக சொல்லப்பட்ட கருத்து அல்ல. இதுல வந்து RSS உடைய சித்தாந்தம் இருக்கு, இந்துத்துவா மதவெறி அரசியல் இருக்குன்னு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே மதச்சார்பற்ற சக்திகள், முற்போக்கு சக்திகள், இடதுசாரி சக்திகள், ஜனநாயக சக்திகள் எல்லாம் இந்த காமகோடியுடைய பசுமாட்டு அரசியலை தமிழ்நாட்டை திணிக்கக்கூடிய இந்த முயற்சியை வந்து நாம் முறியடிக்க வேண்டும். அவர் சொன்ன உடனே முற்போக்கு சக்திகள் இருக்கின்ற பொழுது பிஜேபி சங் பரிவார அமைப்புகள் அது எவ்வளவு வேகமாக விரைவாக சென்று அவங்களை பாதுகாக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு? அந்த கருத்தை வகுப்பறையில மாணவர் சொல்லணும்னு சொல்றாரு. அப்ப எப்படிப்பட்ட மோசமான சங்கித்தனமான வேலை இது? அதே மாதிரி ஒரு நவீன அறிவியல் மருத்துவரான டாக்டர் தமிழிசை என்ன செய்யறாங்க? மிக மோசமான கருத்துல பரப்புறாங்க. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட நோய்களை வந்து குணப்படுத்தும் சொல்றாங்க. ஆயுர்வேதால இருக்கக்கூடிய அந்த பஞ்சகவியம் மூலமாக, அதே போலவே கோமியத்தின் மூலமாக 70,000 என்ன நோயின்னு சொன்னீங்களா? என்ன நோயை குணப்படுத்தி ஏதாச்சும் எவிடன்ஸ் பேஸ்டு புள்ளி விவரங்கள் உங்கள்கிட்ட இருக்கா சொல்லுங்க. அதனால அப்படிப்பட்ட ஒரு போக்கு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இதே டாக்டர் தமிழிசை தான் சொன்னாங்க, கம்பராமாயணத்தை சுந்தரகாண்டத்தை கர்ப்பிணி பெண்கள் படிச்சா சுகப்பிரசவம் நடக்கும்னு சொன்னாங்க. அதே போல குழந்தைகள் ஆரோக்கியத்தோட பிறக்கும்னு சொன்னாங்க. நீங்க அவங்க வந்து ஒரு மகப்பேறு மருத்துவர், என்ன கிளினிக்கல் எவிடன்ஸ் வச்சிருக்காங்க? கிளினிக்கல் பேஸ்ட் எவிடன்ஸ் என்ன வச்சிருக்காங்க? எத்தனை பெண்களுக்கு வந்து சுந்தரகாண்டத்தை படிக்க வச்சு அது பிறகு பிரசவம் பாக்குறவங்க சுகப்பிரசவம் பிறந்துச்சு, ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க தயாரா அவங்க சொல்ல தயாரா? ஆனா எப்படி ஒரு மேம்போக்கான கருத்தை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவங்க சொல்றாங்க. அப்ப நவீன அறிவியல் மருத்துவத்தை அவங்க படிச்சுட்டு அவங்க அறிவியலுக்கே துரோகம் பண்றாங்க, நவீன அறிவியல் மருத்துவத்தை துரோகம் பண்றாங்க. அது காரணம் அவங்களோட சித்தாந்தம் தான். எனவே இப்படிப்பட்ட ஒரு போக்கு வந்து தொடர்ந்து இருக்கு. அப்ப வந்து பசுவை மேலும் மேலும் புனிதப்படுத்துவதற்காக, பசு ஒரு உயர்ந்த விலங்கு என்பதற்கு அவங்க என்ன பண்றாங்க, எல்லா விதமான தவறான கருத்து. பசு கோமியம் குடிச்சா புற்றுநோய் வராது, பசுமாட்டை உடைய தொழுவத்தை பராமரிச்சா கேன்சர் வராது. எப்படிப்பட்ட மோசமான பார்ப்பனிய சித்தாந்தம் பாருங்க, உழைப்பு சுரண்டல் பாருங்க. அதாவது பிராமணர்கள் வளர்க்கக்கூடிய மாட்டை வந்து அவங்க போய் பசுமாட்டு தொழுவத்தை கிளீன் பண்ண மாட்டாங்க, மாட்டு சாணியை வந்து அவங்க போய் அள்ள மாட்டாங்க, மூத்திரத்தை அவங்க அள்ள மாட்டாங்க, அவங்க தூய்மைப்படுத்த மாட்டாங்க, அவங்க வேலைக்காரங்க வச்சுக்கிறாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்க பிராமணர் அல்லாத சாதியை சேர்ந்தவங்க தான், குறிப்பா அடித்தட்டு சாதியில சேர்ந்தவங்க தான். அப்ப அவங்களை திருப்திப்படுத்த அவங்க தொழில ஈடுபடுங்கிறதுக்காக என்ன சொல்றாங்க, ஆசை காமிக்கிறாங்க. என்னன்னாக்க பசுமாட்டு தொழுவத்தை கிளீன் பண்ணாக்க புற்றுநோய் வராது அப்படின்னு சொல்றாங்க. பசுமாட்டு தொழுவத்துல படுத்து கிடந்தா புற்றுநோய் வராது, பிராமணர்களுக்கு தான் புற்றுநோய் வருது. அப்ப பசுமாட்டு தொழுவத்துல நீங்க போய் வேலை செய்யுங்க, பசுமாட்டு தொழுவத்தை நீங்க போய் சுத்தப்படுத்துங்க, பசுமாட்டு தொழுவத்துல போய் படுத்துங்க. நீங்க எல்லாம் மாட மாளிகையில படுத்துக்கிட்டு சாதாரண ஏழைகள் வந்து பசுமாட்டு தொழுவத்துல போய் படுக்கணுங்கிறதுக்காக நீங்க ஒரு தவறான அறிவியல் பூர்வமான கருத்தை பரப்பினா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் சொல்லுங்க. பசுமாட்டு வியர்வையை சுவாசித்தால் புற்றுநோய் வராதுன்னு சொல்றான். அது எப்படி வரா? அதாவது சுவாச நோய்கள் சரியாகும் என்று சொல்றான். அப்ப என்னன்னா பசுமாட்டோட சேர்ந்து நீ வேலை செய்ய, பசுமாட்டோட வேர்வையை சுவாசிச்சா உனக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. இப்படிப்பட்ட மோசடித்தனம் ஏமாற்று வேலை. பசுமாட்டை தடை கொடுத்தால் பிபி சரியாகிவிடும், சர்க்கரை நோய் சரியாகிவிடும், இதெல்லாம் அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப எல்லா பிபி வந்த பிராமணர்களும் போங்க, பசுமாட்டை தடை கொடுத்துட்டே உட்காருங்க. எதுக்கா பிபி மாத்திரை சாப்பிடணும்? எதுக்கா சர்க்கரைக்கு இன்சுலின் போட்டுக்கிறீங்க? இது எப்படிப்பட்ட மோசடித்தனம் ஏமாற்று வேலை இது? இது போன்று ஏராளமான கருத்துக்களை வந்து அவங்க பரப்புறான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே இதற்கான அடிப்படையான விஷயம் என்னன்னாக்க, இன்றைக்கு இந்துத்துவ மதவெறி அரசியலுக்கு பசுமாடு என்பது ஒரு ஆயுதம், ஒரு கருவி, அவ்வளவுதான். எனவே அந்த கருவியை ஆயுதத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. எனவே அவங்க இந்த கருத்து, அவங்களுடைய பசுமாட்டை பற்றிய அந்த போலி அறிவியல் என்பது இந்துத்துவ மதவெறி அரசியலுக்கு அது உதவிகரமா இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. எனவே இது மிகப்பெரிய ஒரு அரசியல், பொருளாதார, சமூக பிரச்சனை, பண்பாட்டு பிரச்சனை நம்ம பார்த்து அந்த பிற்போக்கான அரசியல், பிற்போக்கான பண்பாடு, பிற்போக்கான பொருளாதார நடவடிக்கைகளை முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். இப்படிப்பட்ட கருத்தியலை முளையிலேயே கிள்ள வேண்டும். இதை தான் நம்முடைய Congress கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சட்டமன்ற குழு தலைவர் சொல்லியிருக்கின்றார். இன்னைக்கு பேட்டியில சொன்னாரு, தெளிவா சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலையும் மாட்டு அரசியல் செய்யறாங்க, அதை முளையிலேயே கிள்ள வேண்டும் என்று செல்வ பெருந்தகை அவர் சொல்கின்றார். அதை முழுமையாக நான் ஆதரிக்கின்றேன். எனவே Congress எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் நாங்களும் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.